அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செய்யறோமோ இல்லையோ அது வந்து ரெண்டாவது பட்சம். ஆனா இந்தந்த பிரச்சனைகளுக்கு இந்தந்த பொருளை நம்ம இந்த முறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது இது வந்து உதவக்கூடும். அதனால இந்த பொருள் அப்படிங்கிறது எல்லார் வீட்டிலையுமே, இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நம்ம எல்லார் வீட்டிலையுமே இந்த பொருள் அப்படிங்கிறது இருக்கணும். இது வந்து படிகாரக்கல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த படிகாரக்கல் அப்படின்னு நம்ம போட்டாலே இதோட பெயர் ஆங்கிலத்தில் என்ன அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்பாங்க. இது வந்து ஆலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏஎல்யூஎம் ஆலம். நாட்டு மருந்து கடைகளில் இது நிச்சயமாக கிடைக்கும். ஆன்லைனில் கிடைக்குதா அப்படிங்கிறத நான் செக் பண்ணிவிட்டு ப்ராடக்ட்டை இங்கே டேக் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கோங்க. இந்த படிகாரக்கல்ல முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல இந்த படிகாரக்கல், இந்த நிறத்திலே இது இருக்கக்கூடாது. நல்ல வெள்ளை வெள்ளேர்னு, நல்ல பயங்கர வெள்ளையா, பால் மாதிரி அந்த வெள்ளையா இருக்கணும். அந்த மாதிரி வெள்ளையான கல்லை தான் நம்ம வாங்கணும். இப்படி கலர் மாறி இருக்குது, ஒரு மாதிரி எல்லோ இஷ் ஷேட்ல இருக்குது பாருங்க, எல்லோ இஷ் கிரே ஷேட்ல இருந்துச்சுனாலே இது வந்து நிறைய நெகட்டிவிட்டியை வந்து அது வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இதை நான் நிறைய பயன்படுத்தி இருக்கிறேன். யூடியூப் டெமோக்கெல்லாம் நான் இதை காமிச்சிருக்கிறேன், அதை மாதிரி தொங்க விட்டுருக்கிறேன். ஸோ வந்து இது எதுவுமே வந்து ஃப்ரெஷ்ஷான படிகாரக்கல் கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. கலர் மாறி உங்களுக்கு வந்து கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வாங்காதீங்க. நல்ல வெள்ளையாக இருக்கணும், நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கணும். அந்த படிகாரக்கல்லை தான் நீங்கள் வாங்கணும். இப்போ இந்த படிகாரக்கல்லை நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்த போகிறோம். அதை இந்த பதிவில் நான் டெமோவாக காமிக்கிறேன். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் நாற்பத்தெட்டு நாட்களில் உங்களுடைய பொருளாதாரம், பணவரவு அப்படிங்கிறது ரெண்டு மடங்காக மாறும் அல்லது மூன்று மடங்காக மாறும். அதன் மூலம் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மிக விரைவிலேயே தீரும். சரிங்களா? அதுதான் நம்ம இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். பட் அதை தவிர்த்து வேற என்னென்ன விஷயத்துக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இது நம்மளுடைய தாத்தா, அவங்க தாத்தா காலத்துலலாம் எதுக்கு பயன்படுத்தினாங்கன்னா, திருஷ்டி கழிப்பதற்கு வீட்டுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு கருப்பு உள்ளன் கயிறு மாதிரி இருக்கும், திக்காக இருக்கும், அதில் வந்து தொங்க விட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து இதோட பயன்பாடு நாளுக்கு நாள் கம்மியாயிட்டே வருது. அதனால கூட நம்ம இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு தான் இதை ஃபஸ்ட்டு பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் கிணத்துல போடுவாங்க தண்ணீரை சுத்தப்படுத்துவதற்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சலூன் கடைகள்லாம் இதை வச்சுருப்பாங்க. ஏன்னா ஷேவ் பண்ணும்போதோ மொட்டை அடிக்கும் போதோ ஏதாவது ஒரு சின்ன காயம் வந்துருச்சுன்னா இதை வச்சு இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா இது வந்து நம்ம தோல், நம்ம ஸ்கின்ல பட்டாலே ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இதை வந்து நல்ல ஒரு எல்லா எட்ஜஸையும் ஸ்மூத்தாக ஆக்கிட்டு இதை வந்து சோப்பு மாதிரி ஆக்கிடுவாங்க. ஸோ இதை நம்ம ஃபேஸுக்கு கூட அழகுக்கு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். சருமம் வந்து வழவழப்பாக இருப்பதற்கு இதை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து கண் திருஷ்டி, ஆன்மீக பயன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண் திருஷ்டி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எதிர்மறை ஆற்றலை ஈர்ப்பதற்காக ஒவ்வொரு ரூம்லேயுமே ஒரு சின்ன கிளாஸ்லேயோ அல்லது ஒரு அகல்லையோ ஒரு ஒரு பீஸ் போட்டு ஒரு மூலையில் இதை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை மாதிரி பண்ணலாம். நம்ம ஒரு ஒரு மாதம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த படிகாரக்கல்லை தூக்கி போட்டுடலாம். ஏன்னா அது ஃபுல் ஆஃப் நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அதாவது இந்த ஒரு பீஸையே நீங்கள் நாலாக கட் பண்ணலாம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி ஒன்று ஹாலு, ஒன்று பெட்ரூமு, ஒன்று கிச்சனு, ஒன்று டைனிங்கு, அதை மாதிரி ஒன்று வைக்கலாம். நிலைவாசலில் ஒன்று தொங்க விட போகிறோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை இது வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். சரிங்களா? அது ஃபஸ்ட்டு. அது ரெண்டாவது. மூணாவது வந்து நல்ல தூக்கம் வரல, கெட்ட கனவு எனக்கு வருது, டிஸ்டர்ப்டான ஸ்லீப் இருக்குது அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் இதை ஒரு பீஸை தலையணை கீழே நம்ம வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதுவும் ஒரு ஒரு மாதம் கணக்கு. ஒரு பீஸை வந்து நம்ம ஒரு மாதம் நம்ம தலையணை கீழே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதோட கலரும் வந்து மாறிடும். அது நெகட்டிவை அப்சர்வ் பண்ண பண்ண அதோட கலர் வந்து மாறிடும். கலர் மாறிச்சுனாலே அதுதான் ஒரு இண்டிகேஷன். அதை வந்து தூக்கி போடணும் அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன் வந்து கலர் மாறுறது தான். ஸோ அதை வந்து நம்ம தூக்கி போட்டுடணும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய பொருளாதாரம் மேம்படுவதற்கு நம்ம இந்த படிகாரக்கல்லை எப்படி பயன்படுத்த போகிறோம் அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரே சின்ன படிகாரக்கல் எடுத்துக்கோங்க. நல்ல வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும். அந்த படிகாரக்கல்லை தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ நான் இந்த ஒரு கல்லை எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதாங்க. ஒரு நல்ல நாளாக பார்த்துக்கோங்க. கேலண்டரில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சுபமுகூர்த்த நாள் என்னைக்கு அப்படின்னு தெரியும். அல்லது ஒரு நல்ல வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதை மாதிரி ஒரு நாளில் உங்கள் பூஜை ரூம்லாம் என்னைக்கு சுத்தம் பண்ணி க்ளீனாக நீட்டாக இருக்குதோ அந்த தினத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. நீங்களும் சுத்தபத்தமாக இருக்கணும். தலை குளிச்சிடுங்க அன்னைக்கு என்னைக்கு செய்யணுமோ. குறிப்பிட்ட நாள்லாம் எதுவும் கிடையாது. எது நல்ல நாளுன்னு உங்களுக்கு படுதோ நீங்கள் அந்த நாளில் இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவை, இந்த கடன்லாம் தீர்ப்பதற்கு எவ்வளவு பணம் தேவை, நீங்கள் மட்டும் கண்ணா பின்னான்லாம் எழுதக்கூடாது. உங்களுக்கு வர வேண்டிய தொகை இவ்வளோ இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தொகை, அந்த கடன் அடைப்பதற்கான தொகை, எல் எல்லார்கிட்ட வாங்கின கடனை, பேங்க்கில் இருக்கக்கூடிய கடனை, அந்த தொகையெல்லாம் எவ்வளோ, அதில் உங்களுக்கு இப்போதைக்கு எவ்வளோ வரணும், நம்மளுக்கே தெரியும் இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் அதை நாம் அந்த பணத்தை நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை ஒரு இடத்த விற்க போகிறோம், அதுலேருந்து எனக்கு இவ்வளோ பணம் வருதுன்னு சொல்லுவோம். இல்லை எனக்கு சொத்து பிரிக்கிறாங்க, எனக்கு இவ்வளோ பணம் எனக்கு வரும், கிட்டத்தட்ட தோராயமாக இவ்வளோ வரும் அப்படின்னு நம்ம யோசிப்போம் இல்லையா? அந்த தொகையை நீங்கள் எழுதுங்க.
எழுதிட்டு அதில் வந்து ஒரு படிகாரக்கல், அதோட பச்சை கற்பூரம் ஒரே ஒரு துண்டு, இது ரெண்டும் தான் நான் வைக்கணும். வச்சுட்டு இதை நல்லா மடிச்சிடுங்க. அழகாக மடிச்சுட்டு இதை வந்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு கட்டிடுங்க. கட்டிட்டு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு உங்கள் பூஜை அறையிலே இதை நீங்கள் வச்சிடலாம். இப்போ இன்றைக்கி வைக்கிறீங்கன்னா நீங்கள் கேலண்டரில் மட்டும் டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து இது வந்து அப்படியே உங்கள் பூஜை ரூமில் தான் இருக்கணும். இதை வந்து டெய்லி என்ன செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் பூஜை ரூமுக்கு போய் தினந்தோறும் விளக்கேற்றுவீங்க. அப்போது இந்த இதை பார்த்து இந்த என்னுடைய விருப்பம் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வேண்டிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளாரவே நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ, எவ்வளோ பணம் வரணும்னு எழுதியிருக்கிறீங்களோ அதற்கான சில வழிகள், சில கதவுகள் திறந்திருப்பதை நீங்களே கண்கூடாக உணரலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இது. இது என்னது, ஒரு இந்த ரெண்டுத்த பொருள் வச்சா பணம் வந்துருமா அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். இது கூட சேர்த்து நீங்களும் உங்களுடைய உழைப்பை போடணும். உழைப்பை, உங்களுடைய விடாமுயற்சியை போட்டுட்டு இதையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இப்போ உங்க எனக்கு மாதம் வந்து நாற்பதாயிரம் தான் வருமானம் அப்படின்னா இதை நீங்கள் வச்சதுக்கப்புறம் அந்த பண வரவு அப்படிங்கிறது எந்த வகையிலையாவது அதிகரிக்கும். நாற்பதாயிரம் வரக்கூடிய இடத்துல எண்பதாயிரம் வரும். அநியாயமான வழியிலலாம் வராது, நியாயமான வழியில் உங்களுக்கு எந்த வழியிலையாவது அது நிச்சயமாக வந்து சேருங்க. ஸோ இதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த காலத்தில் எல்லாருக்குமே தேவை. அதனால் செய்யணும்னு நினைக்கிறவங்க, விருப்பப்படுறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதுங்க. ஸோ நாம் வந்து மடித்து இதை மாதிரி மஞ்சள் துணியில் வச்சாச்சு. இந்த இந்த மஞ்சள் துணியையும் அழகாக மூட்டையாக கட்டிட்டு முடிச்சு போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம பூஜை அறையில் வச்சிடணுங்க. இவ்வளோதாங்க நம்ம செய்ய வேண்டியது. ரொம்ப சிம்பிளான விஷயம். ஸோ செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கான சில சிறப்பான விஷயங்களை நான் அதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.